Hi friends, welcome to my channel.
அப்பா இல்லாம எத்தனையோ பிள்ளைங்க நல்லா படிச்சு முன்னே ஓதன்னு சொல்லி நீ கேட்கல.
எல்லாரும் கூப்பிட்டாங்கங்க, நான் எப்படிங்க அங்க போகாம இருப்பேன்?
போயிருக்க முத்துவோட பொண்டாட்டியா நீ இதுலயே தெரியலையா உனக்கு தம்பி பாசம்?
கல்யாணம் ஆயிட்டா இந்த வீடு தான் முக்கியம்னு இருக்கணும்ல. அம்மா
தம்பி கிட்ட பேசாத. அவன் கேட்கல.
எங்க
நீ எது கேட்கணும்? நான் உன்ன அவ்வளோ அவசரத்துல வச்சிருக்கேன். சரி விடு. இந்த முத்து ஒரு பெரிய வேலைக்கு போவான். இப்படிதான் பேசுவேன். குடிச்சாலும் குடிக்கலைனாலும் உனக்கு பிடிக்கலையா? முதல்ல என் மனசா வச்ச நான் குடிச்சிட்டு தான் வருவேன்.
நான் தானே தப்பு பண்ணேன்.
அப்ப நீ குடிக்கிறேன்றியா? அதையும் உன் தம்பி இருக்கான். என் விஜய் அவ்வளவுதான். அது உனக்கு தான். நீ கீழே பட்டுக்கோ. நம்ம
கொஞ்சம் கம்மிதான், இருந்தாலும் பரவாயில்ல.
முதல் தடவையா நான் பாக்குறேன். நீங்க தூங்க போன கொஞ்ச நேரத்திலே வந்துட்டாரு மாமா.
முன்னால தினம் இவனுக்காக வெயிட் பண்ணி நான் இங்கே தான் உட்கார்ந்துருப்பேன். எப்போ ஏய்,
இந்தாங்க காஃபி.
என்னது? காலையில இருந்தோடனே டீ காஃபிலாம் குடிக்க முடியாது. சரக்கு இருந்தா எட்டோ அதுதான் குடிக்கணும்.
மீனா காஃபி எடுத்துட்டு வா.
ஆ, இவர் எனக்கு ஒரு வழி பண்ணிடுறேன்.
இப்பதான் உள்ள வச்ச மாதிரி இருந்துச்சு.
ராத்திரி நிதானத்துல தானே இருந்த?
மீனா, நான் மீனா கிட்ட கேட்டேன், குடிச்சிட்டு வந்தியா? ஒரு நாள் நல்லா இருக்கிறேன். குடி இப்படித்தான் நிதானத்தை கெடுக்கும், மூளையும் மழுங்கடிக்கும். இனிமேல் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்ற பழக்கத்தை வச்சுக்காத. அப்படியே குடிச்சாலும் வெளியவே.
யாருங்க இவளா? இவன் இப்படி இருக்கிறது.
இப்போ உன்னை கேட்டாங்களா? மீனா பண்ணிட்டு இருப்பான்.
சரிங்க மாமா, நீங்க சொன்ன சாவி இங்கதான் இருக்கு.
நீ நிதானமா இருந்தா தாண்டா உனக்கு இதெல்லாம் ஞாபகம் வரும். இன்னைக்கு சாவியை மறந்து.
பக்கமே வரல. என்னை சாப்பிட சொன்ன, நான் வேண்டான்னு சொல்லிட்டு அங்க அப்படியே போய் படுத்துட்டேன். நான் குடிச்சிட்டு வந்தேன், அப்பாட்ட மாட்டி விடணும் அதானே. நல்லா என்னவோ ஆயிட்டு போட்டோம்.
என்ன ஆகுறது?
என் பொண்டாட்டி நான் சொல்றது கேட்க போறது.
என்னடா இங்க நிக்கிற?
வேற எங்க இருக்கணும்?
ஏன் சவாரி எதுவும் போலியா? போய் பிடிப்ப, இப்ப என்ன பிடிக்கலங்கிற? ரூம் கட்ட போறேன், ஒரு சவாரி கூட விட மாட்டேன்னு சொன்னேன்.
அவன் சொன்ன சபதத்துக்காக தான் நான் நிக்காம ஓடிட்டு இருக்கிறேன். ஆனா டேய், அவன் என்னென்ன வேலை பார்த்துட்டு சுத்துறான்னு உனக்கே தெரியும்.
எல்லாம் ஒரு குத்தமாடா.
உள்ள கட்டிட்டு ரூமை கட்டணும், நகை வாங்கணும்னு சொல்லி சுத்திட்டு இருக்கணுமா? ஆனா அவளுக்கு என்ன மதிக்கணும்னு
அப்ப மறுபடியும் எப்ப வரும்னே நமக்கு தெரியாது. உங்க மாமியார் எதுக்கு இங்க வர்றாங்க?
இதுவும் அவன் வேலையா தான் இருக்கும். சமாதானம்.
மாமா, நீங்க இங்க இரு.
நீங்க என்ன காலையில இந்த பக்கமா வந்திருக்கீங்க? கடைக்கு போலையா?
போக என்ன அவன் மேல கோவமா தான் இருக்கீங்க போல. உங்க கோவம் எனக்கு புரியுது. மீனா வரமாட்டேன்னு தான் சொன்னா. நான் தான்.
அக்கா கொஞ்ச நேரம் இருந்துட்டு உடனே கிளம்பலான்னு தான் இருந்தா.
கொஞ்ச நேரம் மோர் மேல இருக்கிற மரியாதை.
ஐயோ இல்ல மாப்ள, நீங்க அப்படி நினைக்காதீங்க. அவரு கடைக்கு வந்துடுவோம். இவங்க ரெண்டு பேரையுமே அவதான் தூக்கி வளர்த்தா மாப்ள.
புருஷன் மனசு கஷ்டப்படலாமா அத்தை?
ஐயோ, அவ அப்படிலாம் நினைக்கல மாப்ள. நான் உங்ககிட்ட வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாப்ள.
அத்தை, ஆனா நான் ஏன் அப்படி சொன்னேன் சீதா? ஏன் சொல்றேன், எதுக்கு சொல்றேன்னு உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. உன் தம்பி சையா அவன் செய்யற தப்பு எதுவும் கண்டுக்காம நம்ம என்ன பண்ணாலும் வீட்டுல இருக்க ஒருத்தவங்க நம்மளுக்கு இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான். அவன்லாம்
அவன் நல்லா இருக்கணும் தானே நீங்க இவ்வளவு பேசுறீங்க. அவன் தப்பு பண்ண நீங்க
அவன் மாற போறதும் கிடையாது. பையன் அங்க கூழ் ஊத்தும் போது நான் வரக்கூடாதுன்னு சொன்னானா இல்லையா?
புத்தி கெட்டு போய் அப்படி சொல்லிட்டா மாப்ள.
அவனுக்கு தான் புத்தி கெட்டு போய் ரொம்ப நாளாச்சேத்த சொன்ன இடத்துக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா மதிக்காதவன் தலைவாசம்.
இனிமே நான் போய் நிக்க மாட்டேன். எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல என் பொண்டாட்டி எப்படி வரலாம்?
ஆனதுதான். ஆனா நீங்களே இப்படி மீனாவை வெறுத்து ஒதுக்கி பேசாம இருந்தா எப்படி மாப்ள?
நீங்களும் வேணும் சத்யாவும் வேணும்னு நினைக்கிறா.
இல்ல இல்ல, அவன்
என்னைக்குமே நீங்க வேண்டான்னு அவ நினைக்க மாட்டா மாமா.
நீ தான் சொல்லிக்கணும். என்ன பண்றோம் அதுதான் விஷயம். அவ என்ன நீங்க தப்பே பண்ணாம நீங்க எதுக்கு தான் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க?
சாரி மாமா.
அது வந்து.
சவாரி வந்துச்சு, நான் கிளம்புறேன். அது வரதா, நீங்க கிளம்புங்க.